அரிவலூர் கிராமத்தில் கனமழை காரணமாக மழைநீர் வீடுகளுக்குள் புகுந்ததால் வசிப்பதற்கு தகுதியற்றதாக மாறிப்போன குடிசை வீடுகள். வருவாய்த்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் எழுபதுக்கும் மேற்பட்ட பொதுமக்களை பள்ளிக்கூடத்தில் முகாம் அமைத்து தங்க வைத்து உணவு ஏற்பாடு. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா அரிவலூர் ஊராட்சி நடுத்தெருவில் அறுபதுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இங்கு கடந்த மூன்று நாட்களாக பெய்த கனமழை காரணமாக இருபதுக்கும் மேற்பட்ட வீடுகளின் உள்ளே மழைநீர் புகுந்துள்ளது. மேலும் பல வீடுகள் முழங்கால் அளவு மழை நீரால் சூழப்பட்டுள்ளது. இதனால் அந்த வீடுகள் வசிப்பதற்கு தகுதியற்றதாக மாறிப்போன நிலையில் வருவாய்த்துறை சார்பில் எழுபதுக்கும் மேற்பட்ட மக்களை அருகில் உள்ள ஆதிதிராவிடர் நல பள்ளிக்கு அழைத்து வந்த வருவாய்த்துறையினர் அங்கு முகாம் அமைத்து தந்து அவர்களுக்கு தேவையான உணவு வசதிகளை ஏற்பாடு செய்து கொடுத்துள்ளனர். மேலும் அந்த மக்களுக்கு ஊரக வளர்ச்சித்துறை மூலமாக மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் மருத்துவ வசதியும் ஏற்பாடு செய்து தரப்பட்டுள்ளது. தங்கள் பகுதியில் வடிகால் வசதி இல்லாததால் ஆண்டுதோறும் மழைக்காலங்களில் இதேபோல பாதிப்புக்கு உள்ளாவதாகவும், எனவே இப்பகுதியில் வடிகால் வசதியை ஏற்படுத்தி தருவதுடன் தங்களுக்கு கான்கிரீட் வீடுகள் கட்டித்தர வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் பேர் திவ்யா, என் வீட்டுக்காரர் ராஜசேகர்னு. எங்களுக்கு கல்யாணம் நான் அஞ்சு வருஷம் ஆகுது. நாங்கள் இந்த இந்த ஊரில் தான் குடியிருக்கோம். நாலு நாளாக பெஞ்ச மழையால் வடிகால் இல்லாதனால தண்ணி தேங்கி நிற்கிது. தண்ணி தேங்கி நிற்கிறதுனால வீடு ஃபுல்லாக தண்ணி தேங்கி நிற்கிது. எங்களால் குடியிருக்க இடம் இல்லாமல் எங்களை ஸ்கூலில் கொண்டு போய் எங்கள் ஊராட்சி மன்ற தலைவர்லாம் கொண்டு போய் ஸ்கூலில் வச்சுருக்காங்க. எங்களுக்கு தங்கறதுக்கு சாப்பாடு வசதி எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு காங்கிரீட் போட்டு நல்ல ஒரு வீடு கட்டி கொடுத்தாலே போதும் சார். அதுதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். எங்களுக்கு வீடு இல்லை, வீடு இல்லைனாலும் தங்க வசதி இல்லை. வருஷம் வருஷம் மழை இந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்குது. எங்களால் இருக்கவே முடியல. அதனால எங்களை ஸ்கூலில் கொண்டு போய் வச்சுருக்காங்க ரெண்டு நாளைக்கு. எங்களுக்கு சாப்பாடுலேருந்து தங்கறதுக்கு தேவையானது எல்லாமே, பாத்ரூம் வசதிலேருந்து எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. குழந்தைங்க இருக்குது, குழந்தைங்க பால்லேருந்து பிஸ்கட்லேருந்து எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.